மட்டக்களப்பு மகாஜன கல்லூரியின் 150வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு மட்டக்களப்பின் புகழ்பூத்த உதைபந்தாட்ட பாடசாலைகளான மட்டக்களப்பு மகாஜன கல்லூரிக்கும் கல்லடி முகத்துவாரம் விபுலானந்த வித்தியாலயத்துக்கும் இடையிலான உதைபந்தாட்ட போட்டி இன்று சனிக்கிழமை 28/6/2025 அன்று இடம்பெற்றது. கல்லூரி அதிபர் எஸ். சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாகவும், மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் கௌரவ அதிதியாகவும், மட்டக்களப்பு கல்வி வலய உடற்கல்விக்கான உதவி கல்வி பணிப்பாளர் வி. லவகுமார், சன்பென்சி நிறுவன முகாமைத்துவ பணிப்பாளர் எஸ். வரதகரன், மட்டக்களப்பு மாவட்ட கிரிக்கெட் சங்க தலைவர் எந்திரி என்.வி. ரஞ்சன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட உதைபந்தாட்ட சங்க தலைவர் டி. காந்தன் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து கொண்டனர். இதன்போது மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களை முறையே மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை, மட்டக்களப்பு சிசிலியா பெண்கள் பாடசாலை, மட்டக்களப்பு மகாஜன கல்லூரி பழைய மாணவிகள் அணிகள் பெற்றுக்கொண்டனர். இதன்போது உதைபந்தாட்டத்தில் மட்டக்களப்பு மகாஜன கல்லூரி அணி முதலிடத்தையும் கல்லடி முகத்துவாரம் விபுலானந்த வித்தியாலயம் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். இவர்களுக்கான வெற்றி கிண்ணங்கள் மற்றும் பணப்பரிசில்களை அதிதிகள் வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்பொழுது உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்ற போட்டியானது மகாஜன கல்லூரி பெண்கள் அணியினரை எதிர்த்து கல்லடி முகத்துவாரம் விவேகானந்தா பாடசாலை மகளிர் அணியினர் போட்டியில் கலந்து கொள்ள
சுவாரஸ்யமாக நீங்கள் ஈடுபட்டீர்கள். இறுதிச் சுற்றுக்கு தெரிவான அனைத்து மாணவர்களையும் நான் பாராட்டுகிறேன். நீங்கள் இப்பொழுது விளையாடுகிற நீங்கள் இனி மாகாண மட்டம், ஏன் நாட்டுக்காக கூட நீங்கள் விளையாடக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எங்கள் நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள். அதற்காக உங்களை பாராட்டுகிறேன். விளையாட்டு வந்து உங்களுடைய உடல் உள வலிமை மட்டுமன்றி ஒரு ஒழுங்கு விதிக்கு இணங்கி நடப்பதோடு மட்டுமன்றி வெற்றி தோல்வியை சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையும் உங்கள் மத்தியிலே வளர்க்கிறது. அது மட்டுமல்ல, பாடசாலை சமூகங்களுக்கிடையே ஒரு நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் வளர்க்கிற நிகழ்வாக நான் இதை காண்கின்றேன். எனவே தொடர்ந்து நீங்கள் இது போன்ற நிகழ்வுகளை பிள்ளைகளை ஊக்கப்படுத்த உற்சாகப்படுத்த நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மகாஜனா கல்லூரி அதிபரையும் அவருடைய ஆசிரியர்களை நான் பாராட்டுகிறேன். என்று சொன்னால் அவர்களுடைய 150வது நிகழ்வை ஏனைய பாடசாலைகளும் அவர்கள் உள்வாங்கி இந்த நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக அவர்களை நான் பாராட்டி அந்த 150வது வருடத்தை பூர்த்தி செய்துவிட்டு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து கௌரவித்தமைக்காக உங்களை
விளையாட்டுப் போட்டிகளிலும் கலந்து கொண்டிருந்தோம். ஆகவே அதற்கு பின்னர் அது பெண்கள் பாடசாலையாக மாற்றப்பட்டிருந்தது. மீண்டும் நாங்கள் இணையக்கூடிய பழைய மாணவர்களை, சக நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கடந்த 149ஆம் ஆண்டு நிகழ்வின் போது கிடைக்கப்பட்டது. அதனை போன்று இன்று அதே மாதிரி ஒரு நிகழ்வில் இன்றைக்கு சந்திக்க கிடைத்தது. நான் மேலே மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களது பள்ளி காலத்தை மீண்டும் ஒரு ஞாபகமூட்டுகின்ற ஒரு நிகழ்வாகவும் இது அமைந்திருக்கின்றது. பாடசாலை முன்னேற்றத்தை பார்க்கும்போது உண்மையிலே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. பல விதத்திலும் கல்வியிலும் சரி, விளையாட்டிலும் சரி, மற்ற விடயங்களிலும் இன்று கல்லூரி மிகப்பெரிய ஒரு அளவிலான ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கின்றது. அதே நேரம் ஆசிரியர்களும் தங்களது ஈடுபாடுகளை செலுத்தியிருக்கின்றார்கள். தற்போதுள்ள அதிபர்களும் சரி, கடந்த காலங்களில் அதிபராக இருந்தவர்களும் சரி, இந்த கல்லூரிக்காக தங்களது அர்ப்பணிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதனை போன்று இந்த பழைய மாணவர்களும் கல்லூரியின் நிகழ்வுகளிலும் சரி, கல்லூரியின் வளர்ச்சியிலும் சரி தங்களது அர்ப்பணிப்பை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நான் இந்த பழைய மாணவர் என்ற ரீதியிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே தொடர்ச்சியாக இந்த பாடசாலை மென்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும், இன்னும் பல ஆண்டுகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதிலே எங்களது மாணவர்கள் இன்னும் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே சிறந்த முன்னோக்கிய ஒரு பாடசாலையாக அமைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கான வழிவகைகளை அதிபராக இருக்கிறவர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பழைய மாணவர் ரீதியிலே நான் நன்றியினையும் வார்த்தைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.